அந்த கற்பூரம் எரிஞ்சிருந்த இடத்துல திருநீர் இருக்குது, அதை எடுத்து துப்பாக்கி முதல்ல தடவிட்டு அதுக்கப்புறம் நெத்திக்கு வச்சுக்கிட்டு வந்து உட்காந்தாங்கன்னா அடுத்து சாப்பிட்றதான் வேலை.
ம்ஹ்ம்.
வந்து உட்கார்றாங்க. உட்காந்ததுக்கப்புறம் சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கு பிறகு எந்தெந்த லொக்கேஷன் யாராக இருக்குது அப்படிங்கிறது, நீ அந்த இடத்துல இருந்துக்க, நீ அந்த இடத்துக்கு போயிரு, நீ இந்த பள்ளத்துக்கு போயிரு, நீ அந்த மேட்டுக்கு போயிரு, நாங்கள் இங்கே போகிறோம் அப்படின்ட்டு என்னை கூட்டிகிட்டு போனாங்க.
ஓஹோ! ஆ.
கூட்டிகிட்டு போயிட்டு சரி போயெல்லாம் எல்லாம் பதிவு பண்ணலாம், பேசுகிறது பூரா பகலில் பூரா பண்ண முடியாது, எல்லாம் ஆள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, சத்தம் கேட்டு இருக்கு.
அவர் கூட.
இப்போ அமைதியாக இருக்கு, நம்ம பேசலாம், என்ன பேசணுங்கிறதெல்லாம் பேசலாம். ரைட், மேலே போனோம். போயிட்டு டேப் ரெக்கார்டர் எடுத்து ஒரு சோனி சின்ன ரெக்கார்டர், அது வேற ஒரு நண்பர்கிட்ட வாங்கிட்டு வந்திருந்தேன்.
<laughs>
அதுக்கு ஒரு 10 கேசட் ஒரு நண்பர் வாங்கி கொடுத்துருந்தார், அதான் கொண்டு வந்திருந்தேன்.
ம்.
கேசட் எடுத்து போட்டால் ரெக்கார்டிங் பட்டன் உட்கார மாட்டேங்குது.
சரியா போச்சு.
நான் நமக்கும் பெருசாக டேப் ரெக்கார்டருடைய, அதாவது டேப் ரெக்கார்டர் பின்னால் ஒரு பின் இருக்குது, அந்த பின்
கொஞ்சம் தூக்கி விட்டு.
இந்த கேசட்டில் இருக்கிற ஒரு பின்னோட உட்காந்துன்னா செட் ஆகிக்கும், ரெக்கார்டு பட்டன் உட்காரு. இந்த கேசட்டில் இருக்கிற பின் உடஞ்சிருந்தா அது உட்காராது.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் பின்னால் டேப்பெல்லாம் ஒட்ட வேண்டி வரும், இல்லைன்னா அட்டையை மடிச்சு உள்ள சொருக வேண்டி வரும்.
ம்.
இந்த டெக்னிக்கல் தான் நமக்கு தெரியும்.
<laughs> தெரியாது.
ஆனால் எங்கே அழுத்தினாலுமே ரெக்கார்டிங் பட்டன் இறங்க மாட்டேங்குது.
ம்.
முதல்ல கூடையில் போட்டு அங்கே போட்டு இங்கே போட்டு முதுகில் தூக்கிட்டு வந்து இங்கே மரத்தில் மாட்டி விட்டுறது, அங்கேருந்து பிச்சுக்கிட்டு விழுந்தது, இதில் ஏதோ அடிபட்டுருச்சு, ஏதோ பிரச்சனை ஆகிடுது.
ம். அடிபட்டுருச்சுங்க.
ஒரு கால் மணி நேரம் டார்ச் லைட் வெளிச்சில் கோவிந்த டயர் சைஸ் எடுத்தார் போகிறாங்க, வேலைக்கே ஆகலை.
போராட்டம். ம். அப்புறம்?
அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? நான் ஒரு மாதிரி இப்போ இருக்கிற கம்யூனிகேஷனாக மட்டும் தான் நெட்ஒர்க்கு தான் நமக்கு தெரியும்.
டென்ஷன் ஆயிட்டு.
அன்னைக்கு நமக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமா, ஆமா. பெரிய விஷயம். டேப் ரெக்கார்டா
நான் அப்படியே ஒரு பேந்த பேந்த முடிச்சிட்டு இருந்தேன். எனக்குள்ளே இருந்த ஒரு பதட்டத்தை கோவிந்த புரிஞ்சுக்கிட்டான்.
தெரிஞ்சுட்டாரு. ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஏற்பாடு பண்ணுறேன், அண்ணா நீ படு, இது வேலைக்காகாது, நாளைக்கு பேசிக்குவோம், நான் ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன், இவங்களை கீழே படுக்க வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு என்னையும் ராஜசேகர் சுப்ப ஏற்கனவே அங்கே படுத்தார்.
ம். சரி.
அவர் முத நாள் வந்து டயரில் கீழே படுத்து தூங்கிட்டார். அப்புறம் ராஜசேகர் நானும் கீழே வந்து, நீங்கள் இந்த இடத்துல படுத்துங்க, டீ வேணும்னு குடிங்க, பிஸ்கட்டு உங்களுக்கு ஆளுக்கு 2 பாக்கெட் பிஸ்கட் வச்சுருக்கிறேன், தண்ணி இந்த இடத்துல ஒரு கேனில் இருக்குது, பாட்டிலில் கேன் தான், கேன் இருக்குது, வேணா எடுத்துங்க.
ம்.
ஒன்றுக்கு ஏதாவது போனீங்கன்னா ராமர் முழிச்சிட்டு தான் இருப்பார், அவர் எழுப்பி கூட்டிகிட்டு போங்க, அல்லது இந்த பக்கம் போங்க, அங்கே நம்மால் இருக்கான், வேறு எந்த பக்கம் போயிடாதீங்க, ரொம்ப ரொம்ப நீங்கள் எழுப்பி கூட்டிகிட்டே போங்க, நானும் அண்ணனும் மேலே படுத்துக்கிறோம் அப்படின்ட்டு Sethukuzhi govindan போயிட்டாப்புல.
ம், ம், ம். ம், ம்.
விடிய வரைக்கும் தூக்கமே இல்லை.
ம்.
ஃபோட்டோ எடுத்துட்டான். ஃபோட்டோ எடுத்தேன்னு சொன்னால் இதை எவனும் நம்ப மாட்டானே, பேசி ரெக்கார்ட் ஆகிடுமே அப்படி ஒரு போராட்டம்.
ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குதே. ரெக்கார்ட் ஆகலையே. ம்.
அப்புறம் காலையில் 6, 6:15 மணிக்கெல்லாம் இங்கிருந்து ஒரு ஆளை, அந்த வெளியிலேருந்து வந்திருந்த கும்பலோட தொடர்புடைய ஒரு ஆள் இங்கே இருக்கார் யாரோ,
ம். ம், ம், ம்.
அவரை அனுப்பிவிட்டு அங்கே போய் ஒரு டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவன் போகும்போது வந்து கேட்குறான் ஒரு 6:45 7 மணிக்கு, என்ன டேப் ரெக்கார்டர் வாங்கினா நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
அப்போது மேட்டூர், கொளத்தூர் அந்த மாதிரியான ஊரில் பிலிப்ஸ் அல்லது எம்பையர்னு ஒரு டேப் ரெக்கார்டர் இருக்கும்.
ம் ம் ம்.
ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு கம்பெனி?
ம். எம்பையர் தெரியல. ஃபிலிப்ஸ் தானே அது.
பிலிப்ஸ் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
பிலிப்ஸ் சைஸ் பெருசாக இருக்கும்,
எம்பையர் சிறுசாக இருக்குமா?
எம்பையர் கொஞ்சம் சிறுசாக இருக்கும், கட்டக்கார ஏன் இருக்கும்.
ஓ!
அது ரெண்டு ரெக்கார்டிங் நல்லா.
இது நான் நீங்கள் சொல்கிறது 91 இல்லைல்ல? 91, 90, 93 அப்போல்லாம் அங்கெல்லாம் அதான் நம்மளுக்கு அந்த அளவுக்கெல்லாம் இல்லை அப்போ.
93 93ங்கிறது நமக்கு 85 to 93 அந்த காலகட்டம்.
அவ்வளோதான் கதாசிரியராக தான் இருந்திருக்கிற எனக்கு இதெல்லாம் தெரியாது.
அப்போ எம்பையர் அல்லது பிலிப்ஸு எதில் அளவு சைஸ் குறைவாக இருக்கும். நான் சொல்கிற பெருசு அவ்வளோலாம் இருக்குது, அதில் இந்த எம்பையர் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும்.
சிறுசாக ம். சிறுசாக இருக்கும்.
அப்படி இல்லைன்னா மர்பின்னு ஒன்று இருக்கும், மர்பி இருக்கும்.
இன்னும் மறுபடியும் தெரியும். ம்.
அது ஒரு குழந்த வாயில்
அது கொஞ்சம் கையடக்கம். ஆமாம், கையடக்கமாக இருக்கும் அது.
இதில் இந்த மூணில் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வான்னு எழுதி கொடுத்துரு, இதெல்லாம் இவனெல்லாம் நம்ப முடியாது, நீ எழுதி கொடுத்துரு அப்படின்னாரு.
ம் ம்.
இதில் மூணு அப்புறம் கம்பெனி பேர் எழுதி கொடுத்தா போயிட்டு அவன் போனாலும் 4 மணிக்கெல்லாம்
சாயங்காலம் கொண்டு வந்துட்டான்.
பிலிப்ஸே வந்துருச்சு.
ஆ. Philips set
Philips tape recorder ஒரு ஆடியோ கேசட்டோட வந்துருச்சு, புதுசு வந்துருச்சு.
புதுசு. அடேயப்பா!
அவரை எடுத்து போட்டு உட்காரது தான்.
அன்னைக்கெல்லாம் ஒரு பிலிப்ஸ் டேப் ரெக்கார்டு வாங்குறதா வாசம்.
அப்போ நம்ம சோனியில் இருக்கிற ஷார்ப்னஸ் இதில் இருக்காது, பிலிப்ஸில் இருக்காது, கொஞ்சம் சரசரப்பு இருந்தாலும் பெட்டர், முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு
ம் ம். ஆமாம்மா. ம். ஆனால் நீங்கள் கொண்டு போகிறது சோனி.
சோனி.
ம்.
சரி, அப்புறம் அடுத்த நாளும் இதே 30-40 பேர் வந்துருக்கு வெளியூர் ஆளுங்க.
ஓஹோ!
அவங்கள்ட்ட எல்லாம் கதை பேசுகிறாங்க, போகிறாங்க வராங்க, அந்த வழக்கமான ஓடுது. இதுலேயே அந்த 3 மணிக்கு பிறகு மீண்டும் ஒரு 20 படம் எடுத்துட்றேன், 20-25 படம் செகண்ட் டேயில் எடுத்துறேன்.
ம். அந்த 1 ஹவர் ரோலில். ஆ.
அந்த கேஸ் ரெக்கார்டு வராத வரைக்கும் என்ன வேலை.
ஆ.
அப்புறம் இப்போ எல்லாரோட ஓரளவுக்கு பழகியாச்சு. அடுத்த நாள் நைட்டு அப்புறம் 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு மேலே உட்காந்து டேப் ரெக்கார்டு ஆன் பண்ணி சொன்னால் ரொம்ப லிமிட்டு தான். Veerappan யார், எந்த ஊரில் பிறந்தார், அவங்க அப்பா அம்மா யார், இப்போ வரைக்கும் அவர் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கார், இதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அவ்வளோதான், ஒரே வார்த்தை, முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அவர் ஏற்கனவே சொன்னாவே போதும். அது ஆரம்பிச்சு தான். அதுக்கப்புறம் ஊ தான் 6 மணி நேரம் ஆடியோ கேசட் முழுக்க ஊ சொல்கிறது தவிர வேறு வேலை கிடையாது எனக்கு.
ம்.
இல்லைன்னா ஏதாவது சின்ன சின்ன கட்டிங் இருக்கும். மொதல் நாள் நைட்டு ஒரு 2 மணி நேரம் பேசணும். 2 மணி நேரம் பேசிட்டு போதும் நாளைக்கு பேசிக்குவோம் அப்படின்றார். மறுநாள் வெளியில் போயிட்டாங்க, வெவ்வேறு இடங்களுக்கு இவங்க கேம்பெல்லாம் போனாங்க. போயிட்டு திரும்ப நைட்டு வந்தாங்க. நைட்டு ஒரு 2 மணி நேரம்,
அங்கேயே தங்கி இருக்கிறீங்க நீங்கள். ம்.
ஒரு 2 மணி நேரம். மூணாவது நாள் ஒரு 2 மணி நேரம்,
மொத்தம் 6 மணி நேரம்.
6 மணி நேரம் audio video cassette, audio கேசட்டில் பதிவு பண்ணிட்டேன்.
audio cassette.
நாளில் பார்த்தீங்கன்னா 5 நாள் ஆகிட்டுது.
நாள் கணக்கு பார்த்தா 5 நாள் ஆயிடும்.
5 நாளில் 2 நாள் ஏது வேலையெல்லாம் போயிடுச்சுங்களா.
ஏதோ ஒரு நாள் இல்லையே.
இந்த அடிப்படையில் அவருடைய ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்குமான வரலாறுகளை ரொம்ப ஷார்ட்டாக எனக்கு சொல்லியிருந்தார். அதுவே ஒரு பெரிய ஸ்டோரி தான். எப்படி போனேன், எப்படி வந்தாங்க எல்லாமே சொல்லியிருந்தார்.
ம். இப்போ அந்த கேசட்டெல்லாம் நீங்கள் எங்கே வச்சீங்க?
அது எல்லாமே இந்தியா டுடேல இருக்குது.
ஓஹோ!
இந்தியா ஆடியோ அவங்ககிட்ட தான் இருக்கு.
இந்த ஆடியோ இல்ல. ஓஹோ! உங்களுக்கு அதுக்கப்புறம் போட்டு பார்க்குறக்கு சான்ஸ் கூட கிடைக்கல.
அது என்ன பிரச்சனைனா, அப்போ நம்ம ஃப்ரீலான்ஸ் ரிப்போர்ட்டர் தான்.
ம், ம்.
ஃப்ரீலான்ஸ் ரிப்போர்ட்டர் தான். நான் அப்போ போலீஸ் செய்தின்னு ஒரு க்ரைம் மேகசின் வரும், அதில் தான் நான் ஃப்ரீலான்சர்.
ஒரு பத்திரிக்கை இருந்தது. ம்.
தளபதி, கழுகு, சத்திரியன் எல்லாத்துலேயும் எழுதுவோம், எல்லா பத்திரிகையும் எழுதிட்டு இருப்போம்.
ம், ம். ம், ம், ம். சரி.
நக்கீரன் காமராஜும் அப்போ தான் எனக்கு அறிமுகம் வர்றாரு.
ம், ம்.
அறிமுகம் நீ எங்களில் எழுதுங்கிறார், நீ அரசியல் சார்ந்த செய்திகளுக்கு நீ என்ன எழுதுங்கிறார்.
ம், ம், ம். ஓ! அதில சரி, சரி.
நான் இதை வந்து Veerappan சார்ந்த செய்திகளை நக்கீரன் தான் சரியாக இருக்குது, மீதியாலெல்லாம் பயந்துக்குவாங்க, மீதியெல்லாம் இந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
ஆனா உங்களுக்கு வந்து Veerappan செய்தி எடுன்னு அசைன்மென்ட் ஸ்பெஷல் அசைன்மென்ட்டே போட்டாங்களா? நீங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து போனீங்களா?
ஸ்பெஷல் அசைன்மெண்ட் நான் அதுக்காக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறது காமராஜுக்கு தெரியும்.
ஓஹோ! நீங்க மூவ் பண்ணிட்டு இருக்கிறத வச்சு தான் உங்களையவே எழுத சொன்னாங்களா எப்படி?
காமராஜ் தெரியும், தைரியமாக எடுனார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல, இல்ல.
அதில் இப்போ அதாவது அந்த காலகட்டத்தில் நான் போய் Veerappan ஐ சந்திக்க போகிறேன்னு சொன்னால் நம்பிட மாட்டான் யாரும்.
ஆமா. ஆமா, ஆமா.
நம்புறதுக்கான வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. அது வாய்ப்பு இல்லைன்னா அதை உள்ளார்ந்த ஈடுபாட்டோடு விசாரிச்சாங்கன்னா தெரியும் எனக்கும் கொளத்தூர் மணி அண்ணனுக்குமான தொடர்பு என்ன, கொளத்தூர் மணி அண்ணனுக்கும் Veerappan குடும்பத்துக்குமான அந்த தொடர்புகள் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சென்னையில் இருக்கிற ஆளுகளுக்கு இங்கே இருக்கிற அந்த சூழல்லாம் தெரியாது இல்லையா? அதனால் யாருக்கும் நம்பியிருக்க மாட்டாங்க. காமராஜர்கிட்ட நான் சொல்கிறேன், 93 தைப்பொங்கலுக்கு அடுத்த ஒரு நாள் ரெண்டு நாள் நான் பார்த்து பேசும்போது சொல்கிறார், இந்த மாதிரி Veerappan ஐ பார்க்குறாங்க முயற்சி பண்ணிருக்கேன், நீ எதாக இருந்தாலும் செய்ய, ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
ம். இப்ப இதில பார்த்தா முதல் நீங்க சந்திப்பு ஒரு 5 நாளு கிட்டத்தட்ட உள்ளுக்குள்ள இருந்து வெளிய வர்றீங்க. வந்த பிறகு உங்க ஃபீலிங் எப்படி? அந்த முதல் கட்டுரை என்ன எழுதுனீங்க?
இல்லை, நான் வரும்போதே இப்போ இது கடையில் இந்த 5 நாள் Veerappan ஐ பேசிகிட்டு இருக்கும்போது Veerappan உடைய நாலேஜில் என்னென்னா,
ம். ம்.
நீ இதில் எது கொண்டு வர போகிற அப்படிங்கிறத சொல்லும்போது, நான் ஏற்கனவே போலீஸ் செய்தியில் இருக்கேன், இந்த மாதிரி பத்திரிகைலாம் இருக்கு, நக்கீரனில் தான் இது வந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற.
கேட்பாரு. ம். ம், ம்.
அப்போ அவர் சொல்கிறாரு, நக்கீரனா இதெல்லாம் இங்கே இருக்கிற அந்த பத்திரிகைலாம் தமிழ் தான்,
ம். ம்.
நம்மளை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்க வேண்டியது பெங்களூரு, கர்நாடகா, கன்னடத்தில் வரணும்.
கர்நாடகா கன்னடத்தில வருது. ம்.
அப்புறம் இந்த ஹிந்தி இருக்குல்ல, ஹிந்தி, இங்கிலீஷு, இதெல்லாம் வந்தால் தானே தெரியும்.
ம். ஆமா. இங்கிலீஷு. ம். ம்.
இது தமிழில் வந்தால் தமிழில் வரதெல்லாம் அங்கே யார் வாங்கி போடுவாங்க அப்படிங்கிறாரு.
ம்.
நமக்கு அந்த நெட்வொர்க் கிடையாது, நம்ம நெட்வொர்க் நம்ம உள்ளூரோட சரி, நம்ம எல்லையை தாண்டி நம்ம வெளிமாநில எல்லையோ வெளிமாநிலத்துக்கான அந்த தொடர்புலாம் அந்த காலகட்டத்தில் பெருசாக கிடையாது.
<laughs> சரி. சரி.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, அப்படிலாம் போகாது, நாங்களாம் யாரையும் கொடுக்க மாட்டோம், அவனும் யாரும் கேட்க மாட்டான், வேணா கொடுக்கலாம் அப்படிங்கிற.
ம். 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 ம்.
அப்போ எல்லாத்துலேயும் வர்ற மாதிரி பண்ணு அப்படிங்கிறார்.
பண்ணு. ம்.
அப்போ தான் எனக்கு இந்தியா டுடே ஸ்ட்ரைக் ஆகுது.
ஞாபகம் வருது.
ஏன்னா நான் ஏற்கனவே போலீஸ் செய்தியில் ஒர்க் பண்ணும்போது ராகரவின்னு அதில் ஆசிரியர் இருந்தார்.
சரி.
அவர் சொல்கிறார், இந்தியா டுடே பெற்றதுக்கு அது ஆல் இண்டியா லெவலில் வரும், அதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கும், செய்திக்கான இம்பார்ட்டன்ட் இருக்கும்.
ம். ம், ம், ம். ம், ம். ம், ம்.
இது அவர் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காரு. நான் நக்கீரனில் ஒரு குறிப்பிட்ட செய்தியிலையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டாவது எடுத்த அந்த ஃபோட்டோ ஃபிலிமையும் கொடுத்துருக்குறேன்.
ம்.
கொடுத்துட்டு இது அடுத்த கட்டமாக என்ன செஞ்சிடலான்னு இருக்கிற அந்த சூழல்லையே ஒரு இன்னொரு விஷயம் சொன்னார் ராகரவி.
கோபால் வந்து கையில் ஒரு பொருள் கிடச்சுன்னா அடுத்த செகண்டில் அதை வியாபாரம் பண்ண தான் பார்ப்பார். நீ இப்போ கொடுத்துட்டு வந்திருக்கீல்ல, நீ இருக்கிறிய சத்தியகன்லாம் பார்க்க மாட்டார், நாளை காலையில் செய்தி வந்துரும் பாருக்கிறாரு. செய்தி வந்துருச்சு. அதே மாதிரி செய்தி வந்துருச்சு.
<laughs> அவ்வளோ ஸ்பீடு.
நான் ஈரோட்டில் இருக்கிறேன்.
ம்.
செய்தி வந்த இது நான் செய்தி வந்துட்டு நான் ஈரோட்டில் இருக்கிறேன்.
இல்ல, இல்ல. நீங்க வந்து
இதுக்கிடையில் நான் 8ஆம் தேதி நைட் வெளியே வரேன். 9ஆம் தேதி காலையில் பாலாறு பாம்பு பிளாஸ்ட் நடத்துறது இல்லைங்களா.
ஓ! 8ஆம் தேதி வெளிய வர்றீங்க.
நான் இப்போ 13ஆம் தேதி 14ஆம் தேதி இந்த பிரச்சனை நான் வெளியில் இருந்துகிட்டு இருக்கிறேன்.
அ, அ, அ.
9ஆம் தேதி பாம்பு பிளாஸ்ட் நடந்த உடனே என்டையர் டீம் வால்டர் தேவாரம் விஜயகுமார் தலைமையில் அந்த டீமெல்லாம் இங்கே வந்து இறங்கிட்டுது.
ம்.
Full and full forest and police ரெண்டு சேர்ந்து IS இறக்கி விட்றானுங்க. ஆமாம், அந்த ஏரியா பூரா சுற்றி ரவுண்ட் அடிக்கிறாங்க.
ம்.
ஆடு மேய்ச்சோம் மாடு மேய்ச்சோன்னு எல்லாரையும் பிடிச்சி கேட்கும்போது தண்டாவிலிருந்து அதிகம் பேர் இங்கே வந்துட்டு போகிறாங்க, அதான் Veerappan பார்க்க போயிட்டு வர்றாங்கிறாங்க. தண்டா ஊரே தூக்கிட்டு போயிட்டான்.
சரி.
ஊரே தூக்கிட்டு போயிட்டான். ஊரே தூக்கிட்டு போயிருக்கும்போது அவன் அவன் வச்சிருந்தேன். நாங்கள்லாம் எங்கள் மாமன் மச்சான் பெரியப்பன் சித்தப்பன் சுப்பன் மாறன் குப்பன் ரங்கன் எல்லாம் தான் போயிட்டு வந்தோம். 2 பேர் ஈரோட்டிலேருந்து வந்துருந்தானுங்க அப்படின்றான்.
சரி.
இதெல்லாம் யார் அந்த 2 பேராக இருக்கு? அதில் இந்த ஃபோட்டோ இருக்குல்ல, கேமராலாம் கொண்டாந்தெல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துருந்தாங்க. ராத்திரி பூரா உட்காந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கொண்டாந்து கேசட் கூட ரெக்கார்டு வேலை செய்யாமல் எங்கள் ஊர் ஆள் தான் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். இதெல்லாம் போலீஸுக்கு வந்துடுது.
சரி. ஆ.
இங்கே பத்திரிகையில் செய்தி வந்தோடனே 2 மேட்ச் ஆகிட்டுல.
செய்தி வந்துருது. மேட்ச் ஆயிருது. ஆ கரெக்ட்டு.
அப்போ ஈரோட்டுக்கு வந்துட்டு போனோம் தானா, டக்குன்னு தூக்குனா நம்ம ஒன்றும் அப்போ யாருக்கும் தெரியாது, எந்த நாய்க்கும் தெரியாது நம்ம ரிப்போர்ட்டருங்கிறதெல்லாம்.
ம்.
அவன் அவன் அங்கங்கே தேட இருக்கும்போது ஒரு எல்லை ஈரோடு அப்படிங்கிற ஒரு ஏரியாவை பிடிச்சிட்டானாவே ஈரோட்டில் மொத்தம் 9 பேர் தான் ரிப்போர்ட்ரு.
<laughs> ஆமா. மொத்தமே இருக்கிற ரிப்போர்ட் இருக்கு.
9 பேர், 9 பேரில் 8 பேரை பிடிச்சிட்டா ஒரு ஆள் மிஸ்ஸிங்கு, இவன் தான். அப்போ அவன் இந்த 8 பேரை பிடிக்கும் போதே நம்ம ஆளுகிட்ட இருக்கிறதா தெரியுமா, எங்கே போயிருப்பான், எங்கே வந்திருப்பான், எங்கே படுத்திருப்பான், எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. எல்லாமே லிஸ்ட் அவுட்டு.
சரி. ம்.
நான்